ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெக்கிங் பண்ணுறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் இந்த மாதம்னு சொல்லலாம். ஏன் தெரியல, புரட்டாசி மாதத்தில் அனுமதிக்கூடிய மலையை நம்ம பார்க்க போகிறோம். இதில் மிக முக்கியமான மலை 4 இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது கோயம்புத்தூர்ல இருக்கிற மேல்முடி. மேல்முடி கிட்டத்தட்ட ஒரு 5300 அடி உயரத்தில் இருக்குது. இதுக்கு 2 வழி இருக்குது மக்களே. பாலமலை வழியாக ஏறி இறங்குறது வந்து நம்ம தடாகம் வழியாக நம்ம இறங்கலாம். ஒரு டஃப்பான ஒரு ட்ரெக்கிங்னு சொல்லலாம். அந்த ட்ரெக்கிங் தான் இந்த மேல்முடி. அடுத்து நம்ம பெருமாள் முடி. இது கோயம்புத்தூர் தான் இருக்குது. இது ஓன் வெஹிக்கிள் மட்டும் தான் நாம் போக முடியும். இது மாங்கரை வரைக்கும் பஸ் வரும். அதுக்கப்புறம் ஓன் வெஹிக்கிள் தான் போக முடியும். இது கிட்டத்தட்ட ஒரு 5300 அடி இருக்குது. இதுக்கு ஒரு வழி பாதை தான் இருக்குது. ஒரு வழியிலே நம்ம இறங்கி வரணும். இது மட்டும். அடுத்து நம்ம மூணாவது பார்க்கறது வாசிமலை. வாசிமலைக்கு 2 வழி பாதை இருக்குது. மதுரையிலிருந்து உசிலம்பட்டி போயிட்டு எழுமலை வழியாக நம்ம மலை ஏறி இறங்குறது வந்து ஆண்டிப்பட்டி வழியாக இறங்கலாம். இது வந்து ஒரு டஃப்பான ஒரு ட்ரெக்கிங் சொல்லலாம். ஏன் தெரியுமா, ஏறது ரொம்ப டஃப்பாக இருக்கும். இறங்குறது வந்து ரொம்ப ஈஸியாக ரொம்ப அழகாக இருக்கும் ஆண்டிப்பட்டி வழியாக இறங்குறது. நாலாவது பார்க்குறது வந்து நம்ம கம்பத்ராயன். இது ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்து பக்கத்தில் இருக்கிற அத்தியூர், அந்த ஊரில் தான் இந்த மலை இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 5500 அடின்னு சொல்கிறாங்க. மலையில் வந்து வீரப்பன் வந்து வழிபட்டிருக்காங்க இந்த மலை உச்சியில். இது வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் மட்டும் தான் அனுமதி கொடுவாங்க. இதை தவிர பல மலைகள் இருக்குது. அது உங்கள் ஊரில் எந்தெந்த மலை இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். Bye bye bye.